வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம kanguva திரைப்படத்தினுடைய சென்சார் சர்டிஃபிகேட் பற்றி தான் பேச போகிறோம். இந்த ஒரு திரைப்படத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா யூபாரியா சர்டிஃபிகேட்டுங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ட்ரைலரில் வந்துட்டு ரொம்ப வயலண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அந்த ரத்தம் தெறிக்கிற மாதிரி, அப்புறம் கையெல்லாம் வந்து கடலில் மிதக்கிற மாதிரிலாம் கூட காமிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி விஷுவல்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுக்கணும். பட் இவங்க நிறைய விஷுவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாடிஃபை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நிறைய பிளருமே பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் யூபாரியா சர்டிஃபிகேட்டுங்கிறத வாங்கியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஒரு சென்சார் கட்டில் என்னென்ன சேஞ்சஸ்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம kanguva திரைப்படத்திற்கான அந்த டிக்கெட் புக்கிங்ஸ் வந்துட்டு ரொம்பவுமே வந்து ஸ்லோவாக போயிட்டு இருக்கு. ஐ மீன் ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல வரேன். ஏன்னா வந்துட்டு சம்திங் ஏதோ கடன் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்நேரம்லாம் புக்கிங் ஓப்பன் ஆகி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கே டிக்கெட்ஸாவது சோல்ட் ஆகிருந்துச்சுன்னா தான் நல்லா இருந்திருக்கும். ஆனால் இன்னும் இவங்க டிலே பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தா படத்தினுடைய முதல் நாள் வசூல் கண்டிப்பாக இதனால பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தாங்க உண்மையாகவே இருக்கு. சரி வாங்க நண்பர்களே, இந்த kanguva திரைப்படத்தினுடைய சென்சார் சர்டிஃபிகேட்குள்ள போயிடலாம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
So first cut என்ன அப்படின்னா இருபத்தோராவது நிமிஷம் ஐம்பத்தோராவது செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாடி எக்ஸ்போஷரை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம யோலோ சாங்கில் டிஷா பட்டாணி, அப்புறம் பின்னாடி இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் டான்சர்ஸ் அவங்களுடைய பாடி எக்ஸ்போசர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். ஸோ அதை கொஞ்சம் கம்மி பண்ணுற மாதிரி அந்த ஒரு ஷார்ட்டில் அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்த கட்டு வந்து பார்த்தீங்கன்னா காஜி அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை மியூட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வேசி மவன் அப்படிங்கிற இந்த வார்த்தையுமே மியூட் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே வந்துட்டு கண்டிப்பாக ப்ரெசன்ட் சீக்வன்ஸ் நம்ம பிரான்சிஸ் காலகட்டத்தில் நடக்கிற ஒரு டைலாகாக தான் இருக்கும். அண்ட் ஆல்சோ அந்த காஜி அப்படிங்கிற வார்த்தைலாம் மேபி நம்ம யோகி பாபு அவர்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது போகவே குறி அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையுமே வந்துட்டு மியூட் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வேசிமவன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையாக இருக்கட்டும், அல்லது குறி அப்படிங்கிற வார்த்தை, இது வந்துட்டு kanguva காலகட்டத்தில் வரக்கூடிய வார்த்தையாக இருந்தாலுமே இந்த காஜி அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு கண்டிப்பாக பிரசன்ட் சீக்வன்ஸ்ல தான் வரும். ஆனால் அந்த டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாவது நிமிஷம் பதினோராவது செகண்ட்ல இந்த ஒரு திரைப்படத்தில் வந்திருக்கு. நம்ம சிறுத்தை சிவா அவர்கள் சொல்லியிருந்தாரு, ஃபர்ஸ்ட் இருபத்தாறு நிமிஷம் நம்ம பிரான்சிஸ் போர்ஷனும் அடுத்த ரெண்டு மணி நேரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம kanguvaவுடைய போர்ஷனும் இருக்க போகுது படத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் ஐம்பத்தெட்டாவது நிமிஷம் பதினோராவது செகண்ட் அந்த வார்த்தை வருது அப்படின்னா கண்டிப்பா பிரான்சிஸை மறுபடியும் காட்டுறாங்க. அதாவது ஃபிளாஷ்பேக் போயிட்டு மறுபடியும் பிரசன்ட் சீக்வன்ஸுக்கு வந்துடுறாங்க இன்ட்ரோல் பிளாக் அப்போ. இன்ட்ரோல் பிளாக் முடிஞ்சு மறுபடியும் ஃபிளாஷ்பேக்கு போற மாதிரியான ஒரு கான்செப்டா கூட அந்த படம் போகலாங்க. அதுக்கப்புறமா மூணாவது கட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மிகப்பெரிய ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வருது. அந்த போர்ஷன்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா பிளட் ஸ்பிளாஷ் ஆகிற மாதிரியான காட்சிகள் இருந்திருக்கு. அதை கொஞ்சம் ட்ரிம் பண்ணி தூக்கியிருக்காங்க. ப்ரோ இது கண்டிப்பா kanguva அவர்களுக்கு வந்து ட்ரம் அடிச்சு வரவேற்கிறாங்களா அந்த சீனாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுதான் கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல பிளட் எக்ஸ்போஷர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேபி வந்துட்டு நம்ம பாபிடியோலோடைய போர்ஷனாக அது இருக்கலாம். ஸோ ட்ரம்ஸ் அடிச்சு பலி கொடுக்குற ஒரு போர்ஷனாக கூட இருக்கலாம். ஸோ அந்த இடத்துல பிளட் எக்ஸ்போஷர் அதிகமாக இருந்ததுனால அந்த இடத்தையுமே தூக்கியிருக்காங்க. அதாவது அந்த பிளட் ஸ்பிளாஷை வந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. இந்த போர்ஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாவது நிமிஷம் பதினாலாவது செகண்ட்ல வருது. அப்போ இதுக்கு அப்புறம் தான் அந்த காஜி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வருது. அப்போ ஃபிளாஷ்பேக்ல இருந்து மறுபடியும் பிரசன்ட் சீக்வன்ஸுக்கு போய் தான் இன்ட்ரோல் பிளாக் போடுறாங்க அப்படிங்கிறது தெளிவாகவே தெரியுதுங்க. அடுத்ததான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாலாவது கட்டு, அதெல்லாம் வந்துட்டு ஒரு ஃபைட் சீக்வன்ஸ். அந்த ஃபைட் சீக்வன்ஸ்ல ரொம்ப கோரமான காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. கோரமான காட்சிகள்னா இந்த வெட்டப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய சடலங்கள் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் காட்டியிருக்காங்க போல.
ஸோ அதெல்லாம் பார்க்க ரொம்ப இம்பாக்டாக பார்க்க பயமுறுத்துற மாதிரி ரொம்ப கோரமாக இருந்த காரணத்தினால அந்த இம்பாக்டை கொஞ்சம் குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மேபி ஒரு சில ரத்த கரைகளை வந்து பிளர் பண்ணியிருக்கலாம். அப்புறம் அந்த பாடி பார்ட்ஸ் எல்லாம், அதாவது சதஞ்சு போன நிலைமையில இருக்கக்கூடிய அந்த போர் வீரர்களுடைய பாடி பார்ட்ஸ் இருக்குல்ல, டெட் பாடி, அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோரம் கம்மியாக காட்டுற மாதிரி அந்த ஒரு ஃப்ரேமை டிசைன் பண்ணியிருக்கலாங்க. அதுக்கப்புறமா படத்தினுடைய தொண்ணூற்றி ரெண்டாவது நிமிஷம் பதினேழாவது செகண்ட், மேபி வந்துட்டு இதெல்லாம் இன்ட்ரோல் முடிஞ்சு அடுத்து செகண்ட் ஹாஃப்ல வரக்கூடிய காட்சி. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உதிரன் நம்ம பாபி டியோல் கையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பாடி பார்ட் ஒன்று இருக்குது. அந்த பாடி பார்ட்ல இருந்து ரத்தம் தெரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷுவல் இருக்கு. ஸோ ரத்தம் சொட்ட சொட்ட அவருடைய கையில் இருக்கக்கூடிய அந்த பாடி பார்ட்டை கலர் டீக்ரேடிங் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இம்பாக்டை குறைச்சிருக்காங்க. மேபி வந்துட்டு அதை பிளர் பண்ணிருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்துட்டு பிளாக் அண்ட் ஒயிட் ஆக்கியிருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் அந்த இடத்துல நடந்திருக்கு. மேபி பிளாக் அண்ட் ஒயிட் ஆக்கியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ லைட்டாக பிளர்ராக காட்டுறதுக்கான வாய்ப்பு வேணா இருக்குங்க. அடுத்தது படத்தினுடைய எழுபத்தாறாவது நிமிஷத்தில் தலையை துண்டிக்கிற மாதிரியான ஒரு காட்சியே இருக்குது. மேபி நம்ம kanguva பாபிடியோடைய தம்பிகளை ஒருத்தரை கொலை பண்ணுற சீனாக கூட அது இருக்கலாம். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தலையவே துண்டிக்கிற மாதிரியான ஒரு காட்சி இருக்குது. ஸோ மேபி அதில் வரக்கூடிய அந்த பிளட் ஸ்பிளாஷஸை வந்துட்டு ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் வேற பெருசாக ஏதோ ஒரு டைலாக்கை ரிமூவ் பண்ணுறதோ இல்லை வேற ஏதோ ஒரு சீனை ரிமூவ் பண்ணுறதோ அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பிளட் ஸ்பிளாஷஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருந்திருக்கு. அந்த ரத்தம் கொடூரமான காட்சிகள், அந்த கோரி இமேஜஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் இருந்ததுனால அதெல்லாத்தையுமே அதனுடைய இம்பாக்டை மட்டும் தான் குறைச்சிருக்காங்க. லைனாக அப்படி தான் இருக்குது. அடுத்து அடுத்து வரக்கூடிய எல்லா கட்டுமே அந்த டைமிங் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி மூணாவது நிமிஷம், நூற்றி எட்டாவது நிமிஷம், நூற்றி பதினாலாவது நிமிஷம், நூற்றி நாற்பத்தோராவது நிமிஷம், நூற்றி நாற்பத்தி ஆறாவது நிமிஷம்னு சொல்லிட்டு ஸோ இந்த மாதிரி அந்த நிமிடங்களில் வரக்கூடிய அந்த பிளட் ஸ்பிளாஷ் எல்லாம் குறைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சு படம் ஃபுல்லாகவே ரத்தம் தாங்க, படம் ஃபுல்லாகவே ரத்தம் தெரிச்சுக்கிட்டே இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா எத்தனை கட்டு பாருங்க, அதுவும் எல்லா கட்டுமே வந்துட்டு இந்த பிளட் ஸ்பிளாஷ் தான். ஆனால் இத்தனை கட் பண்ணியுமே படத்தினுடைய டியூரேஷன் ஒரு செகண்ட் கூட குறையல அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்கு. One fifty four point eight minutes வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படம் ஓடுது. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் முப்பத்தி நாலு நிமிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஓடுது. அதில் வந்துட்டு அந்த எழுத்து, அப்புறம் படத்தினுடைய டைட்டில் கார்டு இதெல்லாம் கட் பண்ணோம்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் எப்படி இருந்தாலும் இந்த படம் ஓடும். ஸோ அந்த ரெண்டு மணி நேரம் படத்தில் ஒரு செகண்ட் கூட படத்தை குறைக்கவே இல்லை. ஜஸ்ட் பிளர் பண்ணியிருக்காங்க, ஒரு சில வார்த்தைகளை மியூட் பண்ணியிருக்காங்களே தவிர ஒரு சீனை கட் பண்ணல. அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தாங்க. எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, இது நம்ம சிறுத்தை சிவா அவர்களுடைய திரைப்படம் தானா அப்படிங்கிறது தான். ஏன்னா அவர்லாம் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்காகவே எடுக்கக்கூடிய படங்களாக தான் எடுத்துட்டு இருப்பாரு. அவர் இந்த அளவுக்கு ரத்தத்தை தெறிக்க விட்டுருக்காரு அப்படிங்கிறது, அவருக்குள்ளேயும் ஒரு வயலன்ஸ் இந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு இப்போதாங்க தெரியுது. ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்புறமா நம்ம நேற்று ஒரு ஸ்டோரி சொல்லியிருந்தோம், kanguva திரைப்படத்தினுடைய கதை இந்த மாதிரி தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பார்த்துட்டு என்ன ப்ரோ எல்லா கதையும் இப்போவே சொல்லிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அது ஆக்சுவலாக என்னுடைய கெஸ்ஸிங் தான். பட் அந்த கெஸ்ஸிங்லேயே நிறைய இடங்கள்ல தப்பு இருந்துச்சு. ஸோ அதை நான் மறுபடியும் அந்த ட்ரெய்லரை ரீவாட்ச் பண்ணப்போ நான் கண்டுபிடிச்சேன். என்ன அப்படின்னா, இந்த ஜேட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருக்கான்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த பையனுடைய பேர் வந்து ஜேட்டா கிடையாது, அந்த பையனுடைய கோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜேட்டா.
அண்ட் ஆல்சோ அந்த ஃபோட்டோவை நீங்கள் நல்லா ஜூம் பண்ணி பாருங்க. ஸோ மண்டையில் ஏதோ ஒன்று வச்சு விட்ருக்கானுங்க. ஸோ மேபி அவனுடைய மண்டையில் இருக்கக்கூடிய அந்த மெமரிஸ் எல்லாம் உறிஞ்சு எடுக்கிற மாதிரி ஏதோ ஒரு கருவியை வந்து பார்த்தீங்கன்னா அவன் மண்டையில் பொருத்திருக்காங்க அப்படின்னா வேற ஏதோ ஒரு ஜானரில் அந்த படம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவனை வச்சு ஏதோ ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த ஜானரில் கூட அந்த படம் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அண்ட் ஆல்சோ அந்த பையன் ஒரு சூப்பர் ஹியூமன், அதாவது நார்மல் ஹியூமனாக இல்லாமல் ஏதோ ஒரு அதீத சக்தி வந்து பார்த்தீங்கன்னா அவன் உடம்புல இருக்குது. மேபி வந்துட்டு சாகாவரம் இருக்கக்கூடிய ஒரு பையனாக இருக்கலாம், அல்லது முன்ஜென்ம ஞாபகங்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு பையனாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு சூப்பர் பவர் அவனுக்குள்ள இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்குமே போயிட்டு இருந்துச்சு. ஸோ நான் சொன்ன கதை தான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. ஸோ நிறைய சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறது இதிலிருந்தே தெரியுதுங்க. ஃபைனலாக நான் நேற்று சொன்ன கதையில் ஒரே ஒரு போர்ஷன் மட்டும் மிஸ் பண்ணிட்டேன். அதை இந்த இடத்துல நான் ஆட் பண்ணிக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, கிளைமேக்ஸில் நம்ம கார்த்தி அவர்கள் தான் வந்துட்டு அந்த பையனை தேடிட்டு இருக்காரு, பையனை வந்து கொண்டு போகிறது கார்த்தி அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லி முடிச்சிருந்தேன் இல்லையா. அந்த இடத்துல வந்துட்டு kanguva டூக்கு லீடு கொடுத்து சிவான் டீம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு படத்தை முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா போஸ்ட் கிரெடிட் சீன் ஒன்று ஓப்பன் ஆகுது. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம உதிரன், அதாவது kanguva வந்துட்டு கொலை பண்ண உதிரனுடைய டெட் பாடியை காட்டுறாங்க. ஸோ அந்த பாபிடியோட சுற்றி வந்து பார்த்தோன்னா நிறைய கழுகுகள் அவருடைய கண்ணை கொத்தி திங்க வந்துகிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் ஒரு குதிரை மட்டும் வந்து பார்த்தோன்னா வேகமாக வருது. அந்த குதிரையிலிருந்து இறங்கி வராரு நம்ம கார்த்தி. இறங்கி வந்த உடனே வந்து பார்த்தோன்னா அந்த உதிரனுடைய டெட் பாடியை பார்க்குறாரு. அவன் செத்து கிடக்குறான். ஸோ அப்படியே வந்து பார்த்தோன்னா மேலே பார்த்து ஆண் கத்துறாரு. அப்படியே மேலே ஆங்கிளில் வந்து பார்த்தோன்னா கொண்டு போகிறாங்க கேமராவை. அந்த இடத்துல மறுபடியும் படத்தை முடிக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த படத்தினுடைய போஸ்ட் கிரெடிட் சீனாக இருந்தால் இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதெல்லாமே என்னுடைய சின்ன கெஸ்ஸிங் தான், இப்படிலாம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையுமே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ இந்த படத்துக்கான டிக்கெட்ஸ்லாம் புக் பண்ணிட்டீங்களான்னு சொல்லுங்க. ஸோ டிக்கெட் புக் பண்றதுக்கே வழி இல்லாமல் போயிருச்சு. ஸோ எங்கள் ஊர்லலாம் இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை. ஸோ இந்த டிக்கெட் புக்கிங் டிலே ஆகிட்டு இருக்குல்ல, இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.